மகிழ்ச்சி ராசிபலன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசிக்கு மாசி மாத பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தேதி பிப்ரவரி பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை. மாசி மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்வாழ்வு, தொழில் முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி, உறவுகளில் நெருக்கம் ஆகியவற்றை தரும். சில முக்கிய முடிவுகளை எடுக்கும் நேரமாக இது இருக்கும். சற்று பொறுமையாக செயல்பட்டால் இந்த மாதம் உங்கள் முயற்சிகள் பலிக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக அமையும். பொது பலன்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் நன்மை கிட்டும். உறவினர்களுடன் ஒற்றுமை அதிகரிக்கும். மன உறுதி வளர்ந்து தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். இறை வழிபாடு மன அமைதியை தரும். புதிய வாய்ப்புகள் திறக்கக்கூடிய நேரம். பணியியல் மற்றும் தொழில் உத்தியோகத்தில் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். ஆனால் அதனால் நன்மைகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டும் புதிய பொறுப்புகளும் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு வாய்ப்பு. சக ஊழியர்களுடன் நல்ல உறவு வைத்துக் கொள்ளுதல் முக்கியம். தொழிலில் வியாபாரம் செய்பவர்கள் புதிய ஒப்பந்தங்களை பெறலாம். போட்டி அதிகமாக இருக்கும். ஆனால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். லாபம் திருப்திகரமாக இருக்கும். தொழிலில் திடீர் செலவுகளும் ஏற்படக்கூடும். கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரம். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். புதிய முதலீடுகள் செய்ய நல்ல காலம். ஆனால் முழுமையாக ஆராய்ச்சி செய்து செயல்படுங்கள். சொத்துக்களில் புதிய மாற்றங்கள் செய்ய வாய்ப்பு. கடன் பிரச்சனைகள் மெல்ல மெல்ல சரியாகும். காதல் மற்றும் திருமணம். காதல் உறவில் நிலையான முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையாக சமாளிக்கவும். உறவுகளில் மென்மையாக நடந்து கொள்வது உறவை வலுப்படுத்தும். திருமணத்திற்கான நல்ல வாய்ப்புகள் வரலாம். ஆரோக்கியம். உடல்நலம் பொதுவாக நன்றாக இருக்கும். ஆனால் சில நேரங்களில் சோர்வு ஏற்படலாம். உணவு பழக்கத்தில் கட்டுப்பாடு தேவை. மன அழுத்தத்தை குறைக்க தியானம் செய்யலாம். உடற்பயிற்சி, யோகா, பிராணாயாமம் செய்வது நல்லது. பரிகாரம். முற்பதிவாக திட்டமிட்டுச் செயல்படுங்கள். அதுவே சிறந்த பரிகாரம். திங்கட்கிழமைகளில் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடவும். நீரில் வாழும் உயிர்களுக்கு உணவு கொடுப்பது நல்லது. ஆசிரமங்களில் அல்லது கோவில்களில் அன்னதானம் செய்யுங்கள். மொத்தத்தில் மாசி மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்ற காலமாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம், பொருளாதாரத்தில் வளர்ச்சி, உறவுகளில் நெருக்கம் கிடைக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தி ஆரோக்கியத்தை கவனித்தால் சிறப்பான மாதமாக அமையும். இந்த வீடியோவிற்கு லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யவும் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. மகிழ்ச்சியாக இருங்கள்.